Welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக இந்த ஒரு வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆக போகுது. ஸோ இந்த மலையடி வாரத்தில், அதாவது மலையடி வாரத்தில் சரி மலையிலாடு சரி கிடைக்கிற பொருள் எல்லா நாடுகளுக்கும் போய் சேருது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டுக்கிறாங்க, டொமஸ்டிக்கும் பண்ணிட்டுக்கிறாங்க. ஸோ இந்த பொருள் வந்து எதனால் இவ்வளோ தூரம் மக்கள் விரும்பி வாங்குறாங்க, என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இவங்க கூட ஒரு நாள் இன்றைக்கி நம்ம ஸ்டே பண்ணி லைவ் விசிட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த பொருள் ஆகட்டும் சரி, நம்ம பிஸ்னஸ்க்கு ஏற்ற பொருள் இது, ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுபோல் பார்த்தீங்கன்னா என்ன பொருள் இந்த இடத்துல கிடைக்குது, அதாவது தங்கம் மாதிரிங்க. வெளியே எங்கே வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஒரு பியூரிட்டி ஆகட்டும் சரி, குவாலிட்டி ஆகட்டும் சரி கிடைக்காது. ஸோ இதுக்கான ஒரு பியூரிட்டி, அதாவது நேச்சுரல்ன்ற சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பொருள், என்ன பொருளுக்காக வந்திருக்கோம், எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க போகலாம்.
2019லேருந்து பண்ணிகிட்ருக்கோங்க.
19 பண்ணிட்டுக்கிறீங்க.
கண்டிப்பாக
ஸோ அந்த அரப்பு, அதாவது பியூர் அரப்பு தான்.
Pure arappu, natural organic arappu.
Okay,
நம்மக்கிட்ட கிடைக்கிற குவாலிட்டி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. மலை மேலே கிடைக்கும் போது உங்களுக்கு அரப்போட தன்மை நல்லாயிருக்கும், export quality நல்லாயிருக்கும்.
ஓகே
சரிங்களா? மெயினாக export quality தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஓகே.
export quality நம்ம மக்களுக்கு, அதாவது நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஹாப்பி கஸ்டமர் நம்மக்கிட்ட இருக்காங்க, ரெகுலராக வாங்குறாங்க. அதாவது பெரிய வயசானவங்கலேருந்து ஒரு 80 வயசு இருக்கவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்லேருந்து முதற்கொண்டே நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம்.
ஓ, குழந்தைங்கலேருந்தே யூஸ் பண்ணலாம்.
அந்த யூஸ் பண்ணலாம்.
எத்தனை மூட்டை எடுப்பீங்க
எத்தனை? அதான் 20 கிலோ, 25 கிலோ, 30 கிலோ அப்படிதான்.
ஒரு நாளைக்கு? ஆனால் இந்த இது மலையில தான்.
இந்த மலையில தான்.
ஏன் மலையில் எடுக்கிறங்காட்டி என்னாச்சு அரப்பு என்ன ஒரு?
அப்ப இங்கெல்லாம் எங்க சார் அரப்பு இருக்குது?
ஓகே, உள்ளுக்குள்ளே தான்.
ஆமா ஆமா
அரப்பு போட்டிருப்பீங்க, குளிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா.
அரப்புனால என்ன பயன்?
என்ன கண்ணுக்கு குளிச்சு தலைக்கு எரிச்சல் வராது, அவ்வளவுதான்.
ஆஹா, இந்த மாதிரி சூப்பர். இளநரை அதான்க்கா.
இருக்காது, இருக்காதுங்க.
ஆ ஆ பொடுகு, இளநரை, அப்புறம் வந்து முடி வளருமாக்கா?
முடி வளருங்க, உதிராதுங்க, சீக்கிரமெல்லாம் உதிராது.
ஆ
நல்லா இருக்குங்க.
ஓகே.
கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சின்னு சொல்கிறாங்கல்லக்கா.
ஆமா ஆமாங்க, நீங்க வேணும்னா தேய்ச்சி பாருங்க,
குளிர்ச்சி, ஆமா ஆமா, அதே மாதிரிதான்.
ஆ
கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. அவ்வளவு ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு விட நீங்க அரப்பு போடுறப்ப அது நம்மளுக்கு நல்லாவே உணரும்.
ஆஹா, அந்த
இலை அந்த இலசா இருக்கும்போது எடுத்து வச்சுக்கோ. அது வருஷ கணக்கானாலும் இது கெடாதுங்க.
ஆஹா, சரி சரி சரிங்க.
இன்னொன்னு தெரியுங்களா, இப்ப அரப்பு அரைச்சு நம்ம அந்த மூட்டைக்குள்ள ஒரு இரும்பு துண்டை போட்டு வச்சுட்டா நம்ம எந்த கலர்ல அரைச்சு வச்சோமோ அதே கலர் ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க.
ஆ ம், அதே கலர் தான் இருக்கும். இரும்பு துண்டுனா எவ்வளோ பெருசு?
சும்மா ஒரு இவ்வளவு இரும்புன்னு மறுபடியும் மேலால போட்டு வச்சுட்டீங்கன்னா, ஆமாங்க, ஒரு இரும்பு துண்டு அதுக்குள்ள போட்டு வச்சுட்டீங்கன்னா கலர் வந்து சேஞ்சே ஆகாது.
அந்த இரும்பு கம்பி. ஆ ஆ சரிங்க. நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது கலப்படம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக
அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கலப்படம் நிறைய பேர் பண்ணுறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பண்ணுறது இல்லைங்க. நம்ம ப்ராடக்ட் 100%, 200% ப்ராடக்ட் ஒரிஜினலாக இருக்கும். நீங்களே கலர் பார்ப்பீங்க.
ஓகே
நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற அரப்புக்கும் நம்ம அரப்புக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். நேச்சுரலாக வர அரப்போட வளவளப்பு தன்மையும் கடையில் வாங்குறது அதுக்கோட வளவளப்பு தன்மையும் அதில் வந்து நேச்சுரலாக நுர வர கண்டென்ட் அதிகம். சரிங்களா?
ஓகே ஓகே.
நம்ம தேய்ச்சி குளிக்க குளிக்க, அதாவது தண்ணியில் சீயக்காய் மாதிரி மிக்ஸ் பண்ணி குளிக்க குளிக்க வளவளப்பு தன்மை அதிகமாகி நல்லா நுரை வந்து நம்மளுக்கு natural கண்டிஷ்னராக அது செயல்படுங்க.
பட் அக்கா, இந்த வெளியே கிடைக்கிற அரப்பெல்லாம் அந்த கலப்படமாக கொடுத்துட்றாங்களே.
அதாவது கலப்படம் எப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. வந்து வருது ரொம்ப சீப்பா ரேட்டு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அது நிறைய வர்றதுல கலர் வந்து ஒயிட் கலர்ல இருக்குது. என்னன்னு கேட்டா இது அப்படியே காய வச்சு அப்படியே அரைக்கிறாங்க.
எது?
இப்படியே அந்த இந்த கட்டியெல்லாம் ஒண்ணுமே எடுக்கிறது இல்லைங்க அவங்க.
சரி சரி சரிங்க. ஓ, இது எடுத்துடணும், இதெல்லாம் எடுத்துடணும்.
இந்த நாங்க வந்து இந்த இலை மட்டும்தான் இது காய வச்சு இந்த கட்டியெல்லாம் எடுத்துருவோம். நீங்க அங்க வீட்டுக்கு வாங்க காமிக்கிறேன்.
ம் ம் ம்
இது மட்டும்தான் நாங்க அரைக்க போறோம்.
இலை மட்டும்.
இலை மட்டும், ஒரு குச்சி இருக்காதுங்க எங்க அரப்புல அரைக்கிறப்ப.
ஓகே. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புளியந்தலை அப்புறம் இந்த கருவேல மரத்தோட இலை அதெல்லாம் போட்டு கலப்படம் பண்ணிடுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்களே.
ம் அது எங்களுக்கு தெரியும். எங்க மக்களுக்கெல்லாம் அது தெரியாதுங்க.
ஆமா, அரப்பு தான்.
அரப்பு அதாவது மற்ற பொருள்ல மிக்ஸ் பண்ணணும்னா அரப்பு மிக்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு எங்க ஏரியாவில் அரப்பு இருக்குது.
ஆ ஆ அவசியமே இல்லை.
அதனால எங்களுக்கு மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
Correct correct correct.
ஆமாங்க
பரவாயில்ல, கொழுந்து தான் பிக்கிறது இல்லைங்களா?
ஆமாம்மா. இது குழம்பு தாங்க. இது நல்லா இருக்கு குழம்பு தாங்க. இதை தேய்ச்சிங்கன்னா நல்லா நுர வரும், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க
பாருங்க எப்படி பிச்சுட்டுக்கிறாங்க. ஆனால் கீழே கல் முள் எல்லாம் இருக்கதான் செய்யும்.
ஆமாங்க.
அதெல்லாம் எல்லாம் வேலை செய்யும்.
அது எல்லாம் நம்ம ஒதுக்கி விட்டுட்டு தாங்க செய்யணும்.
இவ்வளோ
வேலை தானா கொக்கிக்கு அதெல்லாம்.
கஷ்டப்பட்டாதான் அரப்பே கிடைக்குது.
அப்புறம் கஷ்டப்பட்டதான் சார் அரப்பு கிடைக்கும்.
ஆமா ஆமாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது உடஞ்சிட மாட்டேங்குது.
ஓ, மரத்து மலை ஏரியெல்லாம் பொறிச்சிடுறாங்க இல்லைங்களா?
அதெல்லாம் பொறுத்து நல்லா இருந்துச்சுன்னா விட மாட்டாங்க.
அதான் அதாங்க.
அரப்பு நல்லா இருக்குன்னு பாத்துட்டாங்கன்னா இன்னும் மேலே ஏறுவாங்க.
ஆ,
இன்னும் மேலே அங்கெல்லாம்
ஏறி மேலே ஏறி கொண்டு உட்காந்துக்குவாங்க.
தூரத்துல இருந்து பாக்குறது சூப்பரா இருக்கும்.
ஓ, நீங்க மரத்து மலை ஏறி அங்க தூரமா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படி சொல்லுங்க. Okay okay okay. எவ்வளவு கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு எடுப்பாங்கக்கா?
ஒரு நாளைக்கு காய் வச்சா ஒரு 8க்கும் காய் வச்சா இது வந்து 10ல 3 பங்கு தான் கிடைக்குங்க.
10ல 3 பங்குனா ஒரு கிலோக்கு
10 கிலோ இப்படி பச்சை அரப்பை கொண்டு போனீங்கன்னா
10 கிலோ போட்டால்
ஆ
அதெல்லாம் கிளீன் பண்ணும் போது 3 கிலோ தான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
ஓ, அது காஞ்சிருது,
இது காஞ்சிருது. இந்த குச்சியெல்லாம் நீக்கிடுறோங்க.
குச்சியெல்லாம் wait. Ah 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 right right right
அதனால
கிளை நாங்க சலிக்கணும்.
right. சலிக்கணும்.
சலிச்சிருவாங்க.
சலிக்கணும்.
கழிச்சு ஒரு சின்ன இந்த குச்சியும் கூட விட மாட்டோம்.
ஓ,
இந்த லீஃப் மட்டும்தான் எடுப்போம். இந்த குச்சியும் கூட நாங்க சலிச்சு எடுத்துருவோம்.
அதான் அதாங்க.
ஆமா.
ன்றது இதுதான் இல்லைங்களா?
ஆமாங்க, இதுதான் நம்ம ஒரிஜினல் குவாலிட்டி, சரிங்களா?
ஓகே.
நாம இலை அரப்பா, அதாவது கொழுந்து தலையா பொரிச்சு நாம ப்ராசஸ் பண்ணும்போது இந்த கலர் வரும், சரிங்களா?
Colour. Okay okay ஓகே.
பட் இந்த கலர் வந்து நிக்குமா இல்ல வந்து போயிருமா?
நீங்க மார்க்கெட்ல வாங்குறது இந்த கலர் உங்களுக்கு 2-3 வருஷம் ஆனாலும் இதே கலர் இருக்கும். இதுக்கு வந்து expiry date கிடையாதுங்க.
Okay okay okay,
இது வந்து எப்பவுமே இதே கலர்ல தான் இருக்கும், சேம் கலர் தான் இருக்கும்.
சேம் கலர் தான். ஆனா ஃபைன் பவுடரா இருக்குது.
ஆமா, நல்லா ஜலிச்சுங்க. உங்களுக்கு அந்த குச்சி கிச்சி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா ஒரு டைமுக்கு 2 டைம் க்ளீன் பண்ணி சலிச்சு தான் நாங்க தரோங்க.
ஓகே.
நல்லா யூஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நைஸா இருக்கும்.
ம் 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 ம்
நீங்க வந்து குச்சி இருக்குமோ, தேய்க்கறதுக்கு நல்லா இருக்குதோ, தலையில இது குத்திருமோ, அந்த பயமெல்லாம் பட தேவையில்லைங்க.
ஓகே. பா கலர் வருங்க.
நல்லா
ஆனா வெளியே இந்த கலர் வர்றதில்ல இல்லைங்களா?
அது அதாங்க இலை எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க. ரொம்ப முத்துனதோ காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்னா கலர் வராது.
ஆமா ஆமா.
கலர் இந்த கலர் வராது.
ஆமாம்,
அக்கா, இப்போ வந்து அரப்பு பொதுவா ரெண்டு பேர் யூஸ் பண்ணுவோம், ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
லேடிஸ். ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு அளவு எடுத்துக்கலாம்?
இங்கே பாருங்க, ஜென்ஸுக்குன்னா பாரு இவ்வளவு போதுங்க, இவ்வளவு போதும்.
இவ்வளவு போதும் ஜென்ஸுக்கு. ஓகே
லேடிஸ்க்குன்னா இதோ இது மாதிரி ஒரு 3 மடங்கு, அதாவது அவங்க ஹேர் பொறுத்து,
ஓகே.
முடியை பொறுத்து எடுக்கணும்.
முடி பொறுத்து எடுத்துக்கோங்க.
ஆமா,
இப்போ இது ஜென்ஸுக்கு இப்படின்னா இங்கே பாருங்க, இப்படி தண்ணியில போட்டு இப்படியே இப்படிதான் அலசணும்.
ம் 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 ஓகே.
நம்ம இப்படி போட்டு பிசைஞ்சோம்னா களி மாதிரி ஆயிரும்.
ஓ
இப்படி இப்படி போட்டு அலசிட்டு இப்படி இப்படியே பண்ணணும்னா புருடு இருக்காதுங்க.
சரிங்க. ம் ம் ம்
சரிங்களா?
அந்த அந்த கெட்டி இது வராது, களி மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, இதுதான் மெத்தடு.
ஆமாங்க. இப்படியே கலக்கிட்டோம்னா இது வராதுங்க.
ம்
இப்போ இதை எடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணீங்கன்னா போட்டு அப்படின்னு நல்லா தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக நுர வரும்,
ம் ஓகே, நுர வரும்.
நுர வரும்.
ரைட் ரைட் ரைட்.
நம்ம ஷாம்பு போட்டு குளிச்ச மாதிரி
இவ்வளவுதான்.
குளிச்ச மாதிரி நுர வரும்.
அந்த நுர வரும், தலை நல்லா இருக்குங்க. இன்னொரு இதில் என்னன்னு தெரியுமா, ஷாம்பெல்லாம் போட்டோம்னா தலை வந்து அந்த சிக்கெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க,
ஆனால் இது போட்டு தேய்ச்சி நீங்கள் குளிச்சு பாருங்க, சிக்கெல்லாம் இருக்காதுங்க.
சிக்கு வராது.
ஆமாங்க, சிக்கு வராதுங்க.
ஓகே.
நல்லா இருக்குங்க முடி, நல்லா ஃப்ரீ, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாம இருக்குங்க முடி.
இது எவ்வளவு நாள், வாரத்துக்கு எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்?
இது ரெகுலராகவே ஜென்ஸ் வந்து ரெகுலராகவே போடலாங்க.
ஓகே,
லேடிஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம ஹேர் வாஷ்க்கு கண்டிப்பா இது யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
எந்த சைடு எஃபெக்ட் இல்லைங்க, நல்லதுதான் நடக்குங்க.
சைட் எஃபெக்ட் கிடையாதுங்க.
நல்ல உடம்புக்கு நல்லது,
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நல்லது.
உடம்பு ஃபுல்லாமே கூலிங் ஆகும், கண்ணு ரொம்ப கூலிங்கா இருக்கு. இந்த வெயில்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, வெளியில பைக்ல எல்லாம் ஆமா ஆமா அதான் வருது.
ம் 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 இப்ப எல்லாமே உடம்பு ஹீட்டு தானேங்க. ஹீட்னால தானே எல்லாம் வருது, எல்லா நோயும் அதனால தானே வருது.
இப்ப பைக்ல எல்லாம் அதிகமா போறவங்களுக்கு, இந்த ஹெல்மெட் போடுறவங்களுக்கெல்லாம் இது அடிக்கடி டெய்லி யூஸ் பண்ணாங்கன்னா கண்ணு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம் நல்லது.
ஆமா, சீக்கிரமா கண் பார்வையெல்லாம் டல் ஆகாதுங்க.
ஓகே, நல்ல. ஓ, அது அந்த
ஜாஸ்தி நர முடியும், சீக்கிரம் நரைக்காது.
ஆமாங்க ஆமாங்க.
நர முடிங்க
சீக்கிரமா நரைக்காது.
நரைக்காது.
எங்க அம்மாவுக்கெல்லாம் 70 வயசுக்கு மேலாச்சுங்க.
ரைட். இன்னும் முடி வருங்க எப்படி இருக்கு.
நான்
அதாவது உப்பு தண்ணியில குளிப்பாங்க, போர் தண்ணியா இருக்கும், இன்னொன்னு ஆத்து தண்ணியா இருக்கும். அப்படி இருக்கும்போது அது எப்படி செட் ஆகுங்களா இதுக்கு?
எல்லா தண்ணிக்குமே செட் ஆகும்.
எல்லா தண்ணிக்கும் செட் ஆகும்.
ஓகே,
ஆத்து தண்ணிக்குன்னா ரொம்பவே செட் ஆகும், நல்லா செட் ஆகும்.
செட் ஆகும். ஆத்து தண்ணிக்கு நல்லா இருக்கும்.
ஆமா
ஏன்னா சென்னை மக்கள் நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா அவங்கள.
கண்டிப்பாங்க. சென்னை பெங்களூர் கஸ்டமர் அதிகம். எனக்கு வந்து வாங்க 2000 கஸ்டமர்ல பாதிக்கு பாதி சென்னை அண்ட் பெங்களூர் கஸ்டமர்ஸ் தான் அதிகம்.
ஓகே.
அவங்களுமே இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனோட மகிமை தெரிஞ்சு இதை தொடர்ந்து யூஸ் பண்றாங்க.
இங்க பாருங்க, இப்படியே நமக்கு வர தேய்க்கும்போது இதுலயே நுர வருது பாருங்க.
ஆமா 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 ஆமா, அதுலயே நுர வருது.
இதுலயே natural நுர வர கண்டென்ட் அதிகங்க.
பாருங்க வர பாருங்க.
வளவளப்பு தன்மை, அதாவது
ஓகே, பட் ஒன்னும் இல்ல, அரப்பு பொடி தான் ஆக்சுவல் நுர வருது.
ம் ஆமாங்க.
பாருங்க, நம்ம அந்த நீங்க தலையில போட்டு நீங்க அப்பவே ஷாம்பு மாதிரி கழுவி விடக்கூடாது.
ஓ,
நல்லா தேய்க்கணுங்க.
தண்ணி தொளிச்சு தண்ணி தொளிச்சு தேய்க்கணும்.
தேய்ச்சிங்கன்னா இந்த மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நம்ம நல்லா மசாஜ் பண்ணும்போது தலையும் நல்லா இருக்கு, மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸுங்க.
ஆமாம், மைண்டும் நல்லா இருக்கு.
ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாங்க.
ரைட்.
ஹாஃப் கேஜிலேருந்து இருக்குங்க. Half KG, 1 KG.
Okay
உங்களுக்கு 5 கிலோவா வேணும்னா வாங்கிக்கலாங்க. இப்போ சென்னை அண்ட் பெங்களூர் கஸ்டமர்ஸ் எல்லாமே 5 கிலோ 10 கிலோ ஒன்றா வாங்கிக்கிறாங்க.
okay.
வாங்கி அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பிக்கிறாங்க.
Oh
எக்ஸ்போர்ட் அவங்க ரிலேட்டிவ் ஏதோ ஃபாரின்ல வெளியூர்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னா ஷேர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. வாங்கி ஆளுக்கு ஹாஃப் ஹாஃப் கேஜியா எடுத்துக்கிறாங்க.
okay okay
அரை அரை கிலோவா எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
okay. ஃபைனலாக அதாவது ஒரு அரப்பு எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு மெனக்கெடுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து பியூரிட்டியை கொடுக்குறாங்கன்றது பார்த்துருப்பீங்க. ஸோ விஷயங்கள், அதாவது நம்ம சேனலில் பொதுவாக நிறைய விஷயங்கள் தேடி தேடி நம்ம போடுவோம். அதில் ஒரு பெஸ்ட்டான ஒன் ஆஃப் the ஒரு விஷயம் இது, ஓகேங்களா? ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுன்ற பட்சத்துக்கு கீழே அவங்களோட நம்பர் கொடுத்துக்கிறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை மெயினாக வந்து நீங்கள் பேசணும், என்கொயரி பண்ணணும் அப்படின்னா whatsapp பண்ணிடுங்க, ஓகேங்களா?